உங்கள் தலையில் இருக்கக்கூடிய முடியும் இதே மாதிரி வளராமல் அப்படியே நின்றுட்டுருக்கா, ஒரு காலமும் வளரவே வளராது அப்படின்னு நினச்சிட்டு நீங்கள் அப்படியே விட்டுட்டீங்கன்னா கண்டிப்பாக நீங்கள் மிஸ் பண்ணவே பண்ணாதீங்க. இதை மட்டும் இதை மட்டும் நீங்கள் குளிக்கும்போது மட்டும் செஞ்சாவே போதுங்க, தலையில் முடி போதும் போதும் அப்படின்னு சொல்கிற அளவுக்கு அடர்த்தியாக வளர்ந்துக்கிட்டே இருக்கும். தலையில் இருக்கக்கூடிய முடியெல்லாம் கொட்டி போய் இதே மாதிரி மண்டை தெரிஞ்சால் கூட இதை மட்டும் செஞ்சாவே போதும், முடி பார்த்திங்கன்னா நீங்களே நினச்சி பார்க்காத அளவுக்கு அளவுக்கு அதிகமாக வளர்ந்துட்டே இருக்கும். நமக்கு மட்டும் ஏன் முடியே வளர மாட்டேங்குது, ஏன் முடி அப்படியே கல் மாதிரி நின்றுட்டுருக்கு அப்படின்னு நினச்சிங்கன்னா கண்டிப்பாக இதை செஞ்சு பாருங்கள். உங்கள் முடியும் நல்லா கொழு கொழுன்னு நீங்களே நினச்சி பார்க்க முடியாத அளவுக்கு நல்லா சூப்பராக வளருங்க. இதுக்காக நம்ம ஒரு பாத்திரம் எடுத்துக்கலாம். இப்போ நம்ம ஒரு கப் எடுத்து இதே கப்பில் ரெண்டு கப் அளவு தண்ணி சேர்த்துக்கிறாங்க. இப்போது தண்ணி ஓரளவுக்கு நல்லா சூடாயிடுச்சு. தண்ணி நல்லா சூடானதுக்கு அப்புறமா நாம் இதில் ஒரு ஸ்பூனுக்கு உளுந்து சேர்த்துக்கலாம். இந்த உளுந்தில் நிறைய ப்ரோட்டீன் இருக்குது, அதுக்காக தான் நாம் உளுந்தை சேர்த்துக்கிறோம். அதே ஸ்பூனில் ஒரு ஸ்பூன் அளவுக்கு வெந்தயம் சேர்த்துக்கலாம். இப்போ நம்ம சேர்க்கக்கூடிய பொருள் பார்த்திங்கன்னா ஃப்ளாக்ஸ் சீட்ஸ். ஃப்ளாக்ஸ் சீட்ஸில் அதிகப்படியான ஒமேகா த்ரீ ஆசிட் இருக்குது, அதுக்காக தான் நாம் இதை சேர்த்துக்கிறோம். ஃப்ளாக்ஸ் சீட்ஸ் மட்டும் நாம் இதில் ரெண்டு ஸ்பூன் அளவுக்கு சேர்த்துக்கணும். இது எல்லா கடைகள்லையுமே கிடைக்குங்க, விலை ரொம்ப கம்மியாக தான் இருக்கும். இப்போ நாம் ஒரு ஸ்பூன் அளவுக்கு அரிசி எடுத்துக்கலாம். எந்த அரிசி வேணால் சேர்த்துக்கலாம், பச்சரிசி, புழுங்கல் அரிசி, இப்படி எந்த அரிசி வேணால் நாம் இதில் சேர்த்துக்கலாம். இப்போ எல்லாத்தையும் ஒரு தடவை நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாங்க. இது எல்லாமே நம்ம வீட்டில் இருக்கக்கூடிய பொருட்கள் தான். ஃப்ளாக்ஸ் சீட்ஸ் மட்டும்தான் நம்ம கடையிலேருந்து வாங்க வேண்டியிருக்கும். இந்த ஃப்ளாக்ஸ் சீட்ஸ் பார்த்திங்கன்னா நம்முடைய முடி வளர்ச்சிக்கு நல்ல சூப்பராக யூஸ் ஆகுங்க. முடி நல்லா ஃபாஸ்ட்டாக வளரணும், முடி பார்த்திங்கன்னா கொட்டுறது ஒரே வாரத்தில் ஸ்டாப் ஆகணும் அப்படின்னா கண்டிப்பாக ஃப்ளாக்ஸ் சீடை இதில் சேர்த்துக்கோங்க. இப்போ நாம் இதில் ஒரு கைப்பிடி அளவுக்கு வேப்பிலைகள் சேர்த்துக்கலாம். வேப்பிலைகள் நம்ம எதுக்காக சேர்த்துக்கிறோம் அப்படின்னா நம்ம தலையில் பொடுகு தொல்லை இருந்தால் கூட முடி வளர்ச்சியே இருக்காது, இருக்கிற முடியும் கொட்டிகிட்டே இருக்கும். தலையில் இருக்கக்கூடிய தோலில் ஏதாவது பிரச்சனை இருந்தால் அது எல்லாத்தையும் இந்த வேப்பிலை சரி பண்ணும். அதுக்காக தான் நாம் இந்த வேப்பிலையை எடுத்துக்கிறோம். நல்ல கொழுந்து வேப்பிலையாக பார்த்து போட்டுக்கோங்க, அதில் தான் நிறைய கசப்பு இருக்கும். இப்போ இந்த தண்ணியை நம்ம ஒரு அஞ்சு நிமிஷம் நல்லா கொதிக்க விட்டுக்கலாம். இப்போது தண்ணி கொதித்து அஞ்சு நிமிஷம் ஆயிடுச்சுங்க. இப்போ நம்ம ஒரு ஸ்பூனில் எடுத்து இந்த மாதிரி லைட்டாக கையில் தொட்டு பார்த்தோன்னா தண்ணி லைட்டாக பிசு பிசுன்னு ஒட்டும். இந்த மாதிரி ஒட்டுற தன்மை வந்தது அப்படின்னா நம்ம அடுப்பை ஆஃப் பண்ணிவிட்டு இது மூடி போட்டு விட்டுறலாம். இதை நம்ம கொஞ்சம் ஆற வைக்கணும். இப்போ நல்லா ஆறி போயிடுச்சு. ஆறுனதுக்கு அப்புறமா நம்ம இந்த மாதிரி ஒரு வடிகட்டி எடுத்து தண்ணி மட்டும் வடிகட்டி எடுத்துக்கலாம். ரொம்ப ஆறுற அளவுக்கு நம்ம விடக்கூடாது. அந்த மாதிரி ரொம்ப ஆறி போயிடுச்சு அப்படின்னா நல்லா கொல கொலன்னு ஆகிடும். அதனால் ஓரளவுக்கு சூடாக வெத வெதப்பாக இருக்கும்போதே இந்த மாதிரி வடிகட்டி எடுத்துக்கோங்க. அப்போ தான் முழு தண்ணியும் நமக்கு கிடைக்கும். இதுவே நீங்கள் கொஞ்சம் லேட் பண்ணுறீங்க அப்படின்னா தண்ணி எல்லாம் கொஞ்சம் திக்காக ஆரம்பிக்கும். அதுக்கப்புறமா நம்மளால் இந்த மாதிரி முழுமையான தண்ணியை வடிகட்டி எடுக்க முடியாதுங்க. இப்போ இந்த தண்ணியை ஒரு பாட்டிலில் இந்த மாதிரி ஸ்டோர் பண்ணி வைக்கலாம். நம்ம காய்ச்சும் போதே கொஞ்சம் நிறைய காய்ச்சிட்டு ஃப்ரிட்ஜில் ஸ்டோர் பண்ணி வச்சோம் அப்படின்னா எந்தெந்த டைமில் நம்ம குளிக்கிறோமோ அந்த டைமில் டக்குன்னு எடுத்து நம்ம யூஸ் பண்ண ஆரம்பிச்சிடலாங்க. ரொம்ப சூப்பராக வேலை செய்யுங்க இந்த லிக்யூடு. இந்த லிக்யூடை நம்ம கையில் இந்த மாதிரி சும்மா எடுத்து போட்டு இந்த மாதிரி தேய்ச்சா போதும், நல்லா கொல கொலன்னு வர ஆரம்பிக்கும். இந்த தண்ணியை நான் உங்களுக்கு இப்போ கையிலேயே போட்டு இந்த மாதிரி தேய்ச்சி காமிக்கிறேன் பாருங்கள். இந்த மாதிரி தான் இருக்கும். நமக்கு தேய்க்கும் போது ஷாம்பு நம்ம கையில் எப்படி ஒட்டிகிட்டு இருக்கோம் அந்த மாதிரி தான் இதுவும் ஒட்ட ஆரம்பிக்குங்க. இது பார்த்திங்கன்னா நல்ல தலைமுடி வளர்ச்சிக்கு நல்ல சூப்பராக வேலை செய்யக்கூடிய ஒரு லிக்விட் அப்படின்னு சொல்லலாம். இப்போ ஒரு மிக்சி ஜார் எடுத்துக்கலாம். ஒரு கப் அளவுக்கு சாதம் எடுத்துக்கிறேன். அன்னைக்கு வடித்த சாதமோ அல்லது ஒரு நாள் வடிச்சிருக்கக்கூடிய சாதமோ எது வேணால் எடுத்துக்கலாங்க. இப்போ இந்த சாதத்தை இந்த மாதிரி பிச்சு போட்டுக்கிறேன். இது கூட நம்ம சேர்த்துக்கக்கூடிய முக்கியமான பொருள் என்னென்னா கரிசலாங்கண்ணி பவுடர் தான். நாட்டு மருந்து கடைகளில் கிடைக்கும் கரிசலாங்கண்ணி பவுடர். பாட்டி காலத்துலேருந்தே இந்த கரிசலாங்கண்ணி பவுடரை யூஸ் பண்ணிட்டு தான் இருக்காங்க. முடிக்கு எந்த ஒரு எண்ணெய் காய்ச்சினாலும், முடிக்காக எந்த ஒரு எண்ணெய் தயார் பண்ணாலும் சரி, அதில் கரிசலாங்கண்ணி இலைகள் இல்லாமல் இருக்காது. அந்த அளவுக்கு முடிக்கு நல்ல ஒரு பலன் தரக்கூடியது இந்த கரிசலாங்கண்ணி. உங்களுக்கு ஃப்ரெஷ்ஷாக கரிசலாங்கண்ணி இலைகள் கிடைக்கும்னா அப்படி கூட நீங்கள் பயன்படுத்திக்கலாம். எனக்கு கிடைக்காதால நான் வந்து நாட்டு மருந்து கடையிலேருந்து பவுடர் வாங்கி வச்சு தான் யூஸ் பண்ணேன். இப்போ இது கூட அரைச்சி நம்ம பார்க்கும்போது இந்த மாதிரி நல்லா கருப்பாக இருக்கும். இதை நம்ம கொஞ்ச நேரம் அப்படியே விட்டு வைக்கணும். ஏன்னா இது பவுடராக காஞ்சிருக்கிறதால இது நல்லா ஊறி வர அளவுக்கு நம்ம இதுக்கு டைம் கொடுக்கணும். ஒரு அரை மணி நேரமாவது நம்ம அப்படியே விட்டு வச்சுக்கணும். உங்களுக்கு டைம் இருக்குது அப்படின்னா, அதாவது நீங்கள் ஒரு நாள் முன்னாடி நைட்டு நீங்கள் அரைச்சி வச்சுட்டு மறுநாள் காலையில் கூட நீங்கள் இதை யூஸ் பண்ணிக்கலாங்க. அப்போ இந்த சாப்பாடு இன்னும் கொஞ்சம் நல்ல புளிப்பு தன்மையோடு இருக்கும், அது இன்னும் நல்லாயிருக்கும். இப்போ இந்த மாதிரி நான் இதை அரைச்சி வச்சு ஒரு அரை மணி நேரத்திலேயே எடுத்து யூஸ் பண்ண ஆரம்பிச்சுட்டேன். தலைமுடியில் அப்ளை பண்ணும்போது ஃபுல்லாக நம்ம அப்ளை பண்ணணும். இந்த மாதிரி ரெண்டாக வகுந்து எடுத்துகிட்டு இந்த சைடு அப்ளை பண்ணிக்கோங்க, அதுக்கப்புறம் அந்த சைடு கொஞ்சம் அப்ளை பண்ணிக்கோங்க, அதுக்கப்புறம் பின்னாடி பகுதி, அப்புறம் முன் பகுதி, இந்த மாதிரி கொஞ்சம் கூட இடம் வைக்காமல் எல்லா இடத்துலையும் இந்த மாதிரி அப்ளை பண்ணி விட்டுட்டு பத்து நிமிஷத்துக்கு அல்லது ஒரு கால் மணி நேரத்துக்காவது நம்ம தலையில் ஊற வைக்கணும். அதுக்கப்புறமா நம்மக்கிட்ட இருக்கக்கூடிய ஷாம்புவோ அல்லது சீயக்காயோ போட்டு தலையை நல்லா கழுவி எடுத்துக்கலாங்க. இப்போது நமக்கு இந்த மாதிரி பேக் போடுறதுக்கெல்லாம் டைம் இல்லை, இந்த மாதிரி அரைக்கிறதுக்கெல்லாம் முடியாது அப்படின்னா இந்த தண்ணியை நம்ம காய்ச்சி வச்சுட்டு எந்த டைமில் நம்ம குளிக்கிறோமோ இந்த தண்ணியை மட்டும் இந்த மாதிரி எடுத்து தலையில் தேய்ச்சிக்கோங்க. நான் பார்த்திங்கன்னா எப்போவுமே இந்த மாதிரி பேக் போடுறது கிடையாது. எப்பயாவது டைம் கிடைக்கும் போது மட்டும்தான் இந்த மாதிரி பேக் போடுவோம். மற்ற டைம்லலாம் இந்த தண்ணியை இந்த மாதிரி காய்ச்சி வச்சுட்டு எந்த டைமில் நம்ம வந்து குளிக்க போகிறோமோ குளிக்க போகிறதுக்கு ஒரு பத்து நிமிஷத்துக்கு முன்னாடி இந்த மாதிரி தலை ஃபுல்லாக இந்த தண்ணியை அப்ளை பண்ணி விட்டுக்கலாம். இந்த தண்ணியை அப்ளை பண்ணி விட்டதுக்கப்புறமா தலை ஃபுல்லாக மசாஜ் பண்ணி விட்டுக்கோங்க. அதுக்கப்புறமா ஒரு பத்து நிமிஷம் கழித்து அதுக்கப்புறமா இதே தண்ணியில் கொஞ்சம் ஷாம்பு போட்டு இந்த மாதிரி நல்லா கலக்கி எடுத்துக்கோங்க. இந்த தண்ணி நல்லா கலங்கி வரும்போது நல்லா நொர நொறையாக வரும். இப்போது இந்த தண்ணியை நம்ம வந்து தலையில் ஊற்றி கழுவி எடுத்துக்கலாம். நல்ல சூப்பரான ரிசல்ட்டு கிடைக்குங்க நமக்கு. முடி கொஞ்சமாக உங்களுக்கு இருந்தாலும் நல்லா செம்மையாக வளர ஆரம்பிக்கும். அதே மாதிரி முடி ஏற்கனவே கொட்டி போய் தலையில் இருக்கக்கூடிய மண்டை தெரிகிற அளவுக்கு இருந்தால் கூட நல்லா திக்கான முடியாக வளர ஆரம்பிக்கும். நல்ல ஒரு ஹெல்த்தி ஹேராக கிடைக்கும் உங்களுக்கு. இப்போ நாம் ஒரு பவுல் எடுத்துக்கலாம். இதில் அரை ஸ்பூன் அளவுக்கு வெந்தயம் எடுத்துக்கிறாங்க.
அதே ஸ்பூனில் அரை ஸ்பூன் அளவுக்கு ரோஸ்மேரி இலைகள் எடுத்துக்கிறேன். இந்த ரோஸ்மேரி இலைகளோட விலையும் ரொம்ப கம்மி தான். ஒரு இருபது ரூபாய்க்கு நம்ம வாங்கினோம் அப்படின்னா கொஞ்சம் நிறையவே கொடுப்பாங்க. இப்போ நாம் இந்த ரோஸ்மேரி இலைகளையும் வெந்தயத்தையும் ஒரு பவுல்லையோ அல்லது இந்த மாதிரி ஒரு கரண்டிலையோ எடுத்துகிட்டு இதில் நம்ம கொஞ்சமாக தேங்காய் எண்ணெய் ஊற்றி இந்த மாதிரி மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். அடுப்பில் இதை ஒரு ரெண்டுலேருந்து மூணு நிமிஷத்துக்கு மட்டும் வச்சு சூடு பண்ணிக்கோங்க. இது நான் கொஞ்சம் நிறையவே காய்ச்சி வச்சு உபயோகப்படுத்திகிட்டு இருக்கிறேன். உங்களுக்கு இப்போ காமிக்கணும் அப்படிங்கிறதுக்காக கொஞ்சம் போட்டு இந்த மாதிரி செஞ்சு காமிக்கிறேன். இது நல்லா தீர அளவுக்கு நம்ம காய்ச்சிகிட்டே இருக்கக்கூடாது. லைட்டாக ஒரு வெத வெதப்பான சூடு வந்த உடனேயே நாம் இந்த கரண்டியை அப்படி எடுத்து கீழே தூக்கி வச்சிடணும். இப்போது எண்ணெய் லைட்டாக சூடாக இருக்கும்போதே இதில் கொஞ்சமாக கேஸ்டர் ஆயில் சேர்த்துக்கலாம். அதாவது விளக்கெண்ணெய் சொல்லுவோம் இல்லையா, அந்த எண்ணெய் தான். இதில் ஒரு ஸ்பூன் அளவுக்கு சேர்த்துட்டு இதை நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். இப்போ எண்ணெய் லைட்டாக சூடாகவே இருக்குது. இந்த டைமில் நம்ம உடனடியாக எடுத்து தலையில் அப்ளை பண்ணக்கூடாதுங்க. கொஞ்ச நேரம் வெயிட் பண்ணணும். தலை வெந்து போயிடும். அதனால் சூடாக இருக்கும்போது நாம் இதை தேய்க்கக்கூடாது. இப்போ நாம் ஒரு துணி எடுத்து இந்த எண்ணெயை மட்டும் தனியாக வடிகட்டி எடுத்துக்கலாம். இந்த மாதிரி நம்ம வடிகட்டி எடுத்துக்கணும். தலையில் உங்களுக்கு முடி சொட்டை விழ ஆரம்பிக்குது அப்படின்னா அந்த இடம் ஃபுல்லாக இதை மட்டும் நீங்கள் டெய்லி ரெண்டு முறை மசாஜ் பண்ணி விட்டிங்கன்னா முடியெல்லாம் புதுசாக வளர ஆரம்பிக்கும். இதே மாதிரி குளிக்கிறதுக்கு முன்னாடி இந்த எண்ணெயை தலை ஃபுல்லாக நீங்கள் மசாஜ் பண்ணி விட்டால் கூட புதுசு புதுசாக முடிகள் நிறைய வளர ஆரம்பிக்கும். நல்லா திக்கான முடியாக வளர ஆரம்பிக்குங்க. முடி நல்லா சாஃப்டாக, முடி நல்லா கொழு கொழுன்னு வளரணும் அப்படின்னா கண்டிப்பாக இதை ட்ரை பண்ணி பாருங்கள். முதல்ல நம்ம யூஸ் பண்ண அந்த தண்ணி பார்த்திங்கன்னா மிக மிக முக்கியமான ஒன்று. நம்முடைய தலைமுடி வளர்ச்சிக்கு ரொம்ப ஈஸியாக செய்யக்கூடிய ஒரு விஷயமும் கூட. நீங்கள் ஒரு மூணு முறை போட்டு பாருங்கள், தலைமுடி உதிர்வது கம்ப்ளீட்டாக ஸ்டாப் ஆகிடும். அதுக்கப்புறம் நம்மளே நினைப்போம், என்னடா இது நம்ம முடியாக இவ்வளோ சூப்பராக வளர ஆரம்பிச்சிருக்குது அப்படின்னு. அந்த அளவுக்கு ஒரு அருமையான ரிசல்ட்டு கிடைக்குங்க. ரொம்ப ஈஸியாக நாம் இதை செஞ்சிடலாம். ஒரு டைம் காய்ச்சி நீங்கள் ஃப்ரிட்ஜில் ஸ்டோர் பண்ணி வச்சிங்கன்னா எப்பப்போ தேவையோ அந்த டைமில் எடுத்து நம்ம யூஸ் பண்ணிக்கலாம். தெரிஞ்சவங்க இதே மாதிரி தலையில் மொட்டை விழுந்து தலைமுடியே வளராது அப்படின்னு நினச்சிட்டு ரொம்ப கஷ்டப்படுறவங்களா இருந்தாங்கன்னா கண்டிப்பாக இந்த வீடியோவை ஷேர் பண்ணி அவங்களுக்கு ஹெல்ப் பண்ணுங்கள். வீடியோ பிடிச்சா லைக் பண்ணி ஷேர் பண்ணுங்கள்.